பாருங்க, இந்த இப்போ லேட்டஸ்ட் மாடல் ஸ்டைலான பேக்கில் இருக்கு. லொக்கெல்லாம் இருக்கு. நம்பர் லொக் பெரிய சுகேஷுக்குள்ள மாதிரி நம்பர் லொக் போடலாம். மற்ற பவர் பேங்க் இதில் வச்சுட்டு இதுலேயே சார்ஜ் போடக்கூடிய மாதிரி யூஎஸ்பி எல்லாம் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா லெதர் பேக். ஜென்ஸுக்கான லெதர் பர்ஸ் இருக்கு. அது இந்த கடங்க மணி இதுக்கு வந்து எண்ணூற்றம்பது ரூபா. இதில் சொல்லப்போனால் குறைவு தான். நார்மல் கீழ் இருக்குது ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. அப்படி எல்லா இது மாதிரி பிரிண்ட் பண்ண வழி இருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபா. வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்டா யாழ்ப்பாணத்துல வீரசிங்க மண்டபத்துல. இங்க பாத்தீங்கன்னா பாதணிகள் மற்றும் புயலுக்கான மெகா சேல், அதாவது ஒரு மலிவு விற்பனை ஒன்று போய் கொண்டிருக்கு. இது பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து இந்த மாதம் முடிவு, அதாவது முப்பதாம் தேதி வரை இந்த மெகா சேல் இருக்குது. வாங்க உள்ள பார்ப்போம். பாதணிகள் பைகள் விலையில எப்படி இருக்கு என்ன மாதிரி உள்ள பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சின்ன பொம்பளை பிள்ளைக்கான பர்ஸ் இருக்கு பாருங்க. இதுல வந்து முன்னூற்றி இருபது ரூபா. இப்படி பாருங்க. அப்படி ஜென்ஸுக்கான லெதர் பர்ஸ் இருக்கு. விலையில வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா லெதர் பர்ஸ். கேர்ள்ஸுக்கான கேர்ள்ஸ் கமன் போர்டாக ஷூ இருக்குது. இது வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபா. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. மற்ற பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான ஜென்ஸ் ஷூ இருக்கு. எவ்வளோ ஓட்டுது? ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு ரூபா. ஒயிட் ஷூவும் இருக்கு, அதுவும் சேர்ந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு ரூபா. பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான செருப்புகள் இருக்கு, முன்னூற்றி ஐம்பது ரூபா. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைடர் மேன், சூப்பர் மேன், சின்ன பிள்ளை விரும்புகிற டோரா, அப்படி எல்லா இது மாதிரி பிரிண்ட் பண்ண வழி இருக்குது. முன்னூற்றி ஐம்பது ரூபா. பாருங்க, பொம்பளை பிள்ளைகளுக்கு வடிவான சின்ன பிள்ளைகளுக்கு வடிவான இதில் இருக்கு. இது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா. இதில் உள்ளதுகள் இப்படி காட்டுங்க. சின்ன பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் நிறைய இதில் இருக்கு பாருங்க. இது வந்து இது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா. இந்த ஜென்ஸ் ஷூ இருக்கு பாருங்க, மூவாயிரம் ரூபா, மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. காப்சு மாதிரி போடுறது, சொக்ஸ் போடாமல் காப்சு மாதிரி போடுவாங்க. நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அந்த ஷூ விலை வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா. கேர்ள்ஸுக்கு பாருங்க, இதுக்கு ஆயிரம் ரூபா. உங்களுக்கு வந்து எண்ணூற்றி தொண்ணூறு ரூபா, எண்ணூற்றி தொண்ணூறு. இதில் இருக்கு பாருங்க ஆயிரத்தி இருநூறு ரூபா. ஹை ஹீல் இது இருக்குது. இப்போ வந்து ஆயிரத்தி ஹை ஹீல் இது இருக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா. இதில் உள்ள இது ஃபுல்லாகவே ஆயிரம் ரூபா. வேறு என்ன விதமான இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இந்த மாதிரி நெட் ஷூ மாதிரி கொஞ்சம் இருக்குது. காப் ஷூ மாதிரி தான் கேர்ள்ஸுக்குரியது. இது வந்து எண்ணூற்றி தொண்ணூறு ரூபா. மேலே ஜென்ஸுக்குரிய இதில் மேலே இருக்கு போய் பார்ப்போம். அதாவது ஜென்ஸுக்குரிய ஸ்டைலிஷ் ஷூஸ் இருக்கு. பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. நிறைய விதமான இருக்குது இதில். இதில் உள்ள எல்லாம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இதோட கொஞ்சம் விலை குறைவாக இது இருக்கு. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் இருக்கு. இந்த முள்ளு பாட்டான்னு சொல்லுவோம் அந்த இது இருக்கு வந்து நானூற்றி நாற்பது ரூபா. இதில் உள்ள ஃபுல்லாக நானூற்றி நாற்பது ரூபா. அது மாதிரி இங்காலையும் நார்மல் பாட்டாக்கள் இருக்குது. அது வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. நார்மல் பாட்டா எழுநூற்றி ஐம்பது ரூபாய் இருக்கு. எண்ணூற்றி ஐம்பது ரூபா, எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இந்த இந்த நான் போட்டுருக்க உட்காருங்க, நான் போட்டுருக்க கடம் கம்பெனி. அந்த கடம் கம்பெனின்னா லெதர் இது வந்து நல்லா பாவிக்கும். இது இதான் நான் கூட யூஸ் பண்ணுறேன். அது இந்த கடம் கம்பெனி இதுக்கு வந்து எண்ணூற்றம்பது ரூபா. இதில் சொல்லப்போனால் குறைவு தான். ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு மேலே நீங்கள் எண்ணூற்றம்பது ரூபா ஒரு அதே பிராண்ட் கடம். இது வந்து சாஃப்ட் லெதர் மாதிரி நல்லா இருக்கும் காலுக்கு. இதான் நான் கூட போடுறது. கிட்டோ அந்த அதே பேர் கிட்டோண்ட பேரில் இது இருக்குது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா இருக்கு. அதெல்லாம் வந்து ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு ரூபா. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. இந்த ரெட்டர் பிளாக் நல்லா இருக்கு. மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே இது கொஞ்சம் குறைவா இருக்கு, தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா. நல்லா இது நம்ம ஷூ மாதிரி இருக்குது பாருங்க, எண்ணூற்றி தொண்ணூறு ரூபா. விலை குறைவா இருக்குன்னு. ஒஃபிஷியல் ஷூ மாதிரி இருப்பாங்க. அந்த கூறுகள் முந்நூறு கூறு மாதிரி வர்றது. அதில் இருக்க வந்தாங்க நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு. அதாவது ஜெனியூ லெதர் கண்டு போட்டுருவாங்க அந்த இதில். நல்ல பிராண்ட் இது பாருங்க, நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. பார்த்தீங்கன்னா இங்கே திருப்பியும் கேர்ள்ஸ் இல்லை, கூடுதலாக அந்த மேல் ஸ்டேஜில் உள்ளதான் ஃபுல்லாக பாய்ஸ் ஐட்டம் இருக்குது. கீழே உள்ள கேர்ள்ஸ் தான் இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ரூபா. ஓரளவு முடலாக இருக்குது பார்த்தீங்களா. அதில் விலை வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. நார்மல் கீழ் இருக்குது ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. டீச்சிங் வேலை மற்றும் ஆஃபீஸ் வேலைக்கு போடுற இது மாதிரி இருக்குது. இப்போ இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. லெதர் பேக், லெதர் ஸ்டூடெண்ட்ஸுக்குரிய ஸ்கூல் பேக் மாதிரி இருக்குது. அந்த விலையில் ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா. பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா. ஸ்கூல் பேக்குகள் நம்மள இதாக இருக்குது பாருங்க. Can back leather back தான் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நிறைய பாட்டா ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. டோரா கிட்ஸ் அந்த இதில் இருக்குது. அங்கே விதமான ஸ்டைலான கேன் பேக்கெல்லாம் இருக்குது. இதில் பாருங்க, இந்த இப்போ லேட்டஸ்ட் மாடல் ஸ்டைலான பேக்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. அடிடாஸில் பிராண்ட் பேக் மாதிரி இருக்கு பாருங்க. அது இது வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இது மூன்று வெரைட்டிலையும் இருக்கு கலர்ஸில். இந்த மாதிரி லெதர் பேக்கர் இருக்குது. இது வந்து விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஃபுல் லெதர், கிட்டத்தட்ட எங்களோட மைக்குகள் ஃபோன் எல்லாம் வச்சுட்டு போகலாம். லெதர் நனையாது, மழைக்கு நனையாது. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து லொக்கு எல்லாம் இருக்குது. நம்பர் லொக் எங்கட பெரிய சுகேஷுக்குள்ள மாதிரி நம்பர் லொக் போடலாம். மற்ற பவர் பேங்க் இதில் வச்சுட்டு இதிலே சார்ஜ் போடக்கூடிய மாதிரி யூஎஸ்பி எல்லாம் இருக்குது. உண்மையில தரமான ஐட்டம்னு சொல்லி நல்ல மற்ற மழையை கூடி கட்டாயம் நம்பி கொண்டு போகலாம். என்ன ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. யாரும் பார்த்து இருந்தால் வந்து கட்டாயம் வேண்டலாம். இது தரமான ஐட்டம்னு சொல்லி. ரெண்டு குட்டி பிள்ளை கிட்டத்தட்ட ஒரு வயசு ரெண்டு வயசு பிள்ளைக்கெல்லாம் நிறைய இதழ் இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய கேர்ள்ஸுக்குரிய பாதணிகள், கைப்பைகள், மற்ற பைகள் எல்லாம் இருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜில் வந்து பாய்ஸுக்குரிய எல்லா இதழும் இருக்குது. எல்லாத்தையும் காட்டிப்பேன். சொல்லப்போனால் சில சாமான்கள் வந்து விலை குறைவாக தான் இருக்குது. நான் காட்டிப்பேன். அந்த காஃப் ஷூ, அந்த லெதர் ஷூ, அதில் வந்து கொஞ்சம் சாமான் விலை குறைவாக தான் இருக்குது. தேவைண்டா வந்து வேணுங்க. அதனால இந்த மாதிரி முப்பத்தி முப்பதாம் தேதி வரையும் இந்த மெகா சேல் நடைபெறும். ஓகே, இதோட வீடியோ முடிக்கிறேன். இதே போல நல்ல வீடியோ சந்திப்போம். Thank you, bye.